முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் கேட்பினும் கேளாதகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய குறளுக்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டு காதுகள் என்றே கூறப்படும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய 47வது ஆண்டு விழா. இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சட்டமன்றத்துடைய உறுப்பினர் அண்ணன் SR ராஜா அவர்களே, மற்றும் இந்த அறக்கட்டளையை செயலாளர்களே, பொருளாளர்களே, துணை செயலாளர்களே, இயக்குநர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியின் கூடத்தினுடைய முதல்வர் உள்ளிட்ட எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் மாநகராட்சியினுடைய மண்டல குழுவுடைய தலைவர்களுக்கும் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திறமைகளை காண இங்கே காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நன்கு அறிவேன். அதனால் சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்ற அதே வேளையில் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் இந்த கல்வி அறக்கட்டளையினுடைய தலைவராக பொறுப்பேற்று அதை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார். அண்ணன் அவர்களை பற்றி நான் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. அது மக்கள் பணி என்று வரும்பொழுது ஏறத்தாழ 3 முறை அவரை தேர்ந்தெடுத்த மக்கள் இதுவே அவருக்கான சாட்சியாக காட்சியாக இருக்கின்றது. அதோடு சேர்த்து கல்வி பணி என்று வரும்பொழுது இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் சார்ந்து பல்வேறு விதமான சாதனைகளை அந்த பிள்ளைகள் புரிந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் பணியோடு சேர்த்து இந்த கல்வி பணியும் அவர் எப்படி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அந்த விதத்தில் இங்கே உரையாற்றுகின்ற பள்ளியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் அதே போன்று நல்ல விதத்தில் அந்த தேர்ச்சி விகிதத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக 10th and 12th கிட்டத்தட்ட 100க்கு 100% தேர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறிப்பாக முதலாக இங்கே ஆடிய அந்த வரவேற்பு நடனம் ஆடிய அந்த குழந்தைகள், உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். உள்ளே நுழையும் போது அந்த பேண்டு வாத்தியத்தோடு எனக்கான அந்த வரவேற்பை வழங்கியிருக்கின்ற எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற குழந்தைகளுக்கும் JRC குழந்தைகளுக்கும் அந்த நடனத்திற்கு உதவியாக இருந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரம்பிக்கும் பொழுதே கஜானனம் பூத்த கணாதி சேவிதம் என்று தொடர்ந்து அந்த சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி இங்கே பாடல்கள் பாடினாலும், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் தரேன் சங்கத்தமிழ் மூன்றையும் தா என்று சொல்லக்கூடிய தமிழாக இருந்தாலும், இன்றைக்கு மிக ஒரு கட்டுக்கோப்போடு இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் நடப்பதற்கு காரணமாக இருக்கின்ற not only teachers, even நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் உள்ளிட்ட அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். கல்வி நிறுவனம் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட 47 ஆண்டுகள் கடந்து என்று சொல்லும் பொழுது எனக்கும் இந்த நிறுவனத்திற்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். இந்த வயசோடு சேர்ந்து நானும் இன்றைக்கு உங்களை வாழ்த்துக்கிறேன் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சி. SR ராஜா என்பது அவருடைய தந்தை தாயுடைய பெயராக இருக்கலாம். ஆனால் அந்த அறக்கட்டளையும் தன்னோடு பிரிக்க முடியாது. அது ஸ்ரீ ராமகிருஷ்ணா என்கின்ற அறக்கட்டளையோடு சேர்ந்திருக்கின்ற பெயராக அண்ணன் ராஜா அண்ணன் அவர்களை அன்றைக்கு நான் பார்க்கும் பொழுது அவர் சொன்னது மாதிரி தான் சட்டமன்றத்தை தொடர்ந்து கேட்பார், இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் நீங்கள் வரணும் வரணும், நானும் வரணும் வரணும் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் பல்வேறு பணிகள் தொடர்ந்து ஒவ்வொரு பக்கமாக நாங்கள் சுற்றிட்டோம். ஆனால் இந்த முறை எப்படியும் தவறவிடக்கூடாது என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நாங்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு கல்வி சிறந்த தமிழ்நாடாக, இதை நான் மட்டும் சொல்லவில்லை, ஒன்றிய அரசாங்கத்துடைய தரவுகள் யுடைஸ் அவருடைய அந்த தரவுகள் மூலமாக இன்றைக்கு பல்வேறு விதத்தில் இன்றைக்கு tamilnadu என்பது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அது பள்ளி கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் அது என்னுடைய தலைமை ஆசிரியர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களையே அது சாரும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நாம் பெருமையோடு இங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தனியார் பள்ளியினுடைய அந்த பங்களிப்பு என்று வரும்பொழுது 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசும்பொழுது சொன்னதுதான், தொடக்கப்பள்ளியிலிருந்து உயர்கல்வியிலிருந்து நான் படித்த கல்லூரி வரைக்கும் நான் அது தனியார் பள்ளியினுடைய நிறுவனங்களாக இருந்தது என்று சொல்லும் பொழுது அவர்களை பாராட்ட நான் மறந்தேன் என்று சொன்னால் நான் என்னையே மறந்ததற்கு சமம் என்று சொல்லி தனியார் பள்ளியினுடைய பங்களிப்பை மிக நெகிழ்ச்சியோடு எடுத்து பாராட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே வகையில் தான் தரமான கல்விதான் புதிய சமுதாயத்திற்கான திறவுகோல் என்று சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு அதை நோக்கி அது குவாலிட்டியாக இருந்தாலும் குவான்டிட்டியாக இருந்தாலும் அதை தொடர்ந்து இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்ற அதை உறுதிப்படுத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு நாங்கள் விளங்கி கொண்டிருக்கின்றோம்.
யுனெஸ்கோனுடைய சமாதானத்திற்கென்று பரிசு பெற்ற பிரேசில் நாட்டை சார்ந்திருக்கின்ற ஒரு கல்வியாளர் பாலோ ஃபியரர் அவர்கள் சொல்வார், அறிவு என்பது திணிக்கப்படுவதாக இருக்கக்கூடாது. திணிக்கப்படுகின்ற கல்வி என்பது கேள்வி கேட்கவே முடியாத அளவிற்கு ஒரு மனித இனத்தை ஒடுக்கக்கூடிய அளவுக்கு அது அமைந்துவிடும் என்று சொன்னதை தான் இன்றைக்கு நாம் அப்படி இருந்துவிடக்கூடாது என்கின்ற அளவிற்கு ஒரு கல்வியை நாம் தருகிறோம் என்று சொல்கின்ற அதே வேளையில் ஒன்றியத்திலே புதிய கல்விக் கொள்கை என்ற விதத்தில் இன்றைக்கு அதை திணிக்கக்கூடிய ஒரு விதத்தில் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திணிக்கப்படுவது என்று சொல்லும் பொழுது பிள்ளைகள் மனப்பாடம் பண்ணிட்டு போய் தேர்வு எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும், புரிதல் என்பது குறைந்துவிடும். ஆக அப்படி இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்லேயே காமிச்சிங்க பார்த்தீங்களா, கல்வி என்பதை வகுப்பறையில் மட்டும் உட்கார்ந்து பாடம் செல்வதோடு அது சிறந்த கல்வியை தந்து விடாது. டெக்னாலஜி எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், கலை இலக்கியம் ஆர்ட்ஸ் அண்ட் லிட்ரேச்சர் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், விளையாட்டில் ஸ்போர்ட்ஸ் நம்ம எப்படி நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், கிளப் ஆக்டிவிட்டியில் நம்ம எப்படி நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கிளப் ஆக்டிவிட்டி தானே, ஸ்போர்ட்ஸ் தானே என்று அப்படி நினைக்காதீங்க. It's directly proportion to the academic studies. இதில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்தி உங்களை அறியாமல் ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். அதான் நீங்கள் கல்வியில் படிக்கிறதுல நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு அது மிக ஏதுவாக இருக்கும் என்ற விதத்தில் தான் இன்றைக்கி இது போன்ற ஆக்டிவிட்டீஸ். ஸ்கூலை பற்றி சொல்லும்போது மிக அழகான ஒரு லேப்ஸ் நாங்கள் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட 13,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற புத்தகங்களை அடங்கிய ஒரு நூலகத்தை வச்சிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிள்ளைகளும் டெக்னாலஜிக்கு நிறையா வந்துச்சு, செல்ஃபோன்ஸ் இன்றைக்கி வந்துருச்சு, சோஷியல் மீடியா வந்துருச்சுன்னு நம்முடைய அதை நோக்கி நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷன் இருந்துடக்கூடாது. அந்த வாசிப்பு பழக்கம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. புத்தகத்தை புரட்டி புரட்டி நீங்கள் படிக்க படிக்க உங்களை அறியாமல் பகுத்தறிவு கூடவே உங்களை அது வளர்ந்து கொண்டே வரும் என்று சொன்னால் புத்தகத்தை படிக்கக்கூடிய அது மிக அவசியம். அது கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று முத்தமிழர் kalaignar சொன்னதை இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக இன்றைக்கி நாங்கள் பறைசாற்றுகிறோம் என்று சொல்லும் பொழுது, மாணவ செல்வங்கள் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்களோ அந்த பெற்றவங்களுக்கு நாம் திருப்பி செலுத்த வேண்டிய கடமை என்பது நம்ம ஒழுங்காக படிக்கணும். படிப்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கான வயசு தான் இந்த வயசு. மேடையில் பலதரப்பட்ட மக்களுக்கு படித்தவங்க, விளையாட்டுத்துறையில் சாதனை செய்தவங்களாம் இன்றைக்கி நாம் பரிசு வழங்கியிருக்கின்றோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பர்ஸாக வரவங்க அவங்களுக்கு மட்டும் பெருமையை தேடி தரல, அவங்களோட பெற்றவங்களுக்கும் சேர்த்து அந்த பெருமையை தேடிக்கிறவங்களுக்கு விருதை நாம் வழங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது, இங்கே மேடையில் ஏற்கின்ற ஒவ்வொருவரையும் பார்த்தேன். அடுத்தது கலை நிகழ்ச்சிலாம் இருக்குது போல இருக்குது. ஆக ஒன்று மட்டும் தெளிவாக புரிகிறது, ராமனாக இருந்தாலும் லக்ஷ்மணனாக இருந்தாலும் சீத்தையாக இருந்தாலும் ஏன் ஈசனே ஆக இருந்தாலும் மகேசன்ட்ட பரிசை பெற வேண்டும் என்று சொன்னால் படிக்கணும். படிப்பு தான் அவசியம், கல்வி தான் அவசியம்.
அதை பறைசாற்றுகின்ற ஒரு மேடையாக இந்த மேடை அமைந்திருக்கின்றது. அதனால் பிள்ளைகளை நன்றாக படியுங்க. tamilnadu முதலமைச்சர் நமக்கு சொல்லுகின்ற வேண்டுகோள், கோரிக்கை ஒன்றே ஒன்று தான்: படிங்க, படிங்க, படிங்க. படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்றோம். படிப்பு என்று வரும்பொழுது பெற்றவங்களுடைய அறிவுரை மட்டுமல்ல, நம்முடைய டீச்சர்ஸ், பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், தங்களுடைய சொந்த பிள்ளைகள் இருந்தது என்று சொன்னாலும் வகுப்பறையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் நல்லா வரும்னு ஆசைப்படக்கூடிய இனம் எது என்று சொன்னால் நமது ஆசிரியர் இனம்தான். நம்முடைய டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்களோ அதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அந்த அறிவுரைக்கு தகுந்தாப்புல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெற்றவங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், தயவுசெய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கென்று தனியாக திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமையை கண்டறிய வேண்டியதான் நம்முடைய பெற்றவங்களுடைய நம்முடைய பொறுப்பு. உங்களுடைய பொறுப்பு மட்டுமல்ல, ஆசிரியர்களும் நீங்களும் சேர்ந்து உங்களுக்கான கூட்டு பொறுப்பு. பாரு, பக்கத்து வீட்டு பையன் பார் டாக்டர் ஆகிட்டான், எய்த்த வீட்டு பிள்ளை பார் இன்ஜினியர் ஆயிடுச்சு, உன் அண்ணன் பார் எப்படி ஆகிட்டான், உன் அக்கா பார் அப்படி ஆகிட்டாங்க என்று சொல்லாதீர்கள். 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்தில் இருப்பாங்க, ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்தில் இருப்பார்கள். ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை 100க்கு 100 பிள்ளைகள்கிட்ட இருக்காது. அதனால் திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய கட்டாயம். அதனால்தான் tamilnadu முதலமைச்சர் சொல்லும் பொழுது எல்லா பிள்ளைகளுக்குமான ஒரு நாற்காலியை உருவாக்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த கடமையை செய்யக்கூடியவர்களாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பிள்ளைகளுக்கான திறமையை வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருக்கின்றது, பெற்றவங்க உங்களுக்கும் இருக்கின்றது. ஆக அதை உணர்ந்து நன்றாக நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. பிள்ளைகளை 12th முடிச்சுட்டு இந்த ஸ்கூலை விட்டுட்டு வெளியில் போகும்பொழுது இவ்வளோ மார்க் வாங்கிட்டு போனாங்கிறது முக்கியம் கிடையாது. நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க பார் என்று சொல்வதுதான் முக்கியம். அதையும் நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி நம்முடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் சரி, ரோபோட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, உலகளவில் என்னென்னலாம் கல்விகள் வந்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நம்முடைய மாநிலத்திற்கு முதலாக நாம் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பள்ளிக்கூடத்திற்கும் நல்ல பேரை நீங்கள் பெற்றுத்தாருங்கள். நல்ல உயரத்திற்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்ற பிறகு என்றைக்குமே நாம் படித்த பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பெருமக்களையும் மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி, இந்த பள்ளிக்கூடம் என்பது 47 மட்டுமல்ல, இது நூற்றாண்டே கடந்து இன்னும் ஏன் கல்லூரி அளவுக்கும் இது செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your inspiring and informative speech.